சமூக சொந்தங்களே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனை வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு கமர்ஷியல் இடம், புதிய வீடு, பழைய வீடு, ஏக்கர் கணக்கில் லேண்டு தேவைப்படக்கூடியவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதன் மூலிமா உங்களுக்கு உதவியாக இருக்கும். திருச்சி கே கே நகர் S.B.I.O.A ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அதுவும் கிழக்கு பார்த்த வீடு. வீடு கட்டி 10 வருஷம்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா 5 வருஷம் ஆள் கட்டின மாதிரி இருக்குது. நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆற்று மணலில் கட்டின வீடு நண்பர்களே. 1200 சதுரடி இடம், 1000 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. சுற்றி பாருங்கள், ஒரு அழகான வீடு. இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில், அதுவும் கே கே நகர் மெயினில் வாங்க முடியாது. இதோட பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா 62 லட்சம் சொல்கிறாங்க. 60 லட்சம் கேட்டு கொடுக்கல. அதனால் 60 லட்சத்துக்கு மேலே தருவாங்க. நல்ல வீடு. ரொம்ப ரேட்டு சொல்ல வேணாம், கம்மியாக சொல்லுங்கள். வாங்கினதை விட கொஞ்சம் 1.50 குறைக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அது மாதிரி உள்ள அந்த வீடு. கார் பார்க்கிங் இருக்குது, போர் இருக்குது, காவேரி வாட்டர் இருக்குது நண்பர்களே. இந்த வீடு இருக்கிறது சுற்றி பார்த்து நல்ல அன்பு சொந்தங்கள் மக்கள் வாழக்கூடிய மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா அந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு, சூப்பரான ஒரு லேண்டு இது. அப்போடு பிளாட்டில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. பிளான் அப்பில் தான் வீடும் கட்டியிருக்காங்க. ஏற்கனவே இந்த வீடு ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு லோனில் வந்து லோன் வாங்கியிருக்காங்க. லோன் ஓடிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்குது. பட்டா பத்திரம்லாம் பக்காவாக இருக்கனால தான் லோன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. அதுவும் ஆற்று மணலில் கட்டின வீடு. S.B.I.O.A ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. இது போல் ஒரு விலை கம்மியில் அந்த வீடு வாங்க முடியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா 62 லட்சம் ரூபாய்க்கு 1200 சதுரடி இடத்துல 1000 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. நிச்சயமாக நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக வீடு உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வீடு இதே போல் வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்கள் இடத்துல ஏதாவது வீடு இதே மாதிரி வீடு காலி மனை விற்பனை செய்து கொடுத்தாலும் சரி, 2% கமிஷன் நாங்கள் வாங்குவோம் நண்பர்களே. S.B.I.O.A ஸ்கூல்லே பார்த்தீங்கன்னா ஒரு புது வீடு ஒன்று இருக்குது. அது வந்து 90 லட்சம் சொல்கிறாங்க. 1700 சதுரடி, 1400 சதத்தில் கட்டின வீடு இருக்குது. தெற்கு பார்த்தா 2 பெட்ரூமு தான். அது 90 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான வீடு இது.
வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே. சூப்பரான வீடு, ரெண்டு பெட்ரூம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்காங்க. நல்லா பெரிய ஹாலு, பூஜை அறை ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறது பூஜை அறை இருக்குது, கிச்சன் இருக்குது. நல்லா அருமையாக இருக்கும் வீடு. நல்லா வெளிச்சமாக இருக்கும் இந்த வீடு, வெளிச்சமாக இருக்கும். நல்லா ஹால், நல்லா பெரிய ஹாலு. இதுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தும் வந்து ஒரு வாசல் வச்சுருக்காங்க, கிழக்கு பார்த்தும் ஒரு வாசல் வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு வாசல் இருக்குது. கிழக்கு தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கிழக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிழக்கு வடக்கு யூஸ் பண்ண தேவைப்படுறவங்களுக்கு வடக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆக இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கம் வந்து வாசல் இருக்கிறனால வடக்கு இருக்குது, கிழக்கு இருக்குது. கேகே நகரில் மட்டுமே 45 லட்சம், 50 லட்சம், 60 லட்சத்துக்கெல்லாம் புது வீடே இருக்குது. ரிங்கு ரோடு, ரெண்டாவது வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்திலே இருக்குது. விருப்பம் உள்ள நண்பர்களே இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இடத்துல வீடு காலி மனை விற்பனை செய்வதாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.